அக்கா, லைசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இசை தாண்டி வந்துட்டு நடிக்க வந்திருக்கீங்க. ஸோ இது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஃபஸ்ட்டு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் இப்போ வரைக்கும் நம்ப முடியல. ஏன்னா இப்போ தான் ஒரு பத்து நாள் முன்னாடி வந்து இயக்குனர் கதை சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து சொல்லுவாங்க, ஆனால் அது செயலாக எவ்வளோ சீக்கிரமாக நடக்குங்கிறத நம்ம கற்பனை பண்ண முடியாது. சொன்னோன்னே கூட ரொம்ப சூப்பராக இருக்குது, ஆனால் இது எப்போ நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தேன். அடுத்து ஒரு பத்து நாளே நம்ம வந்து இந்த நேம் வந்து ரீச் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி ஒன்று வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே வந்து பிடிஎஃப்ல வந்து இந்த போஸ்டெல்லாம் அனுப்பி விட்டாங்க. அடுத்தடுத்து விஷயங்கள் நடக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இவ்வளோ ப்ராப்பராக அவங்க பண்ணுறாங்கங்கும்போது நம்மளும் நம்மளோட வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுப்பு.
கண்டிப்பாக இந்த கதையை வந்துட்டு சொன்ன உடனே வந்துட்டு அண்ணன்ட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. சொன்ன உடனே அண்ணன் வந்துட்டு நீங்கள் சொன்னீங்க மேடையில் கூட இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுங்க. அது வந்து நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் அண்ணன் உங்களோட இதில் வந்துட்டு எப்படி நான் எதிர்பார்க்குறீங்க அக்கா வர நடிக்க?
ஆமாம், நிச்சயமாக. என்னென்னா அந்த கதை நல்ல கதை. ஒரு ஒரு பெண் எப்படியெல்லாம் ஒரு ஒரு போராட்டங்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. அது முக்கிய முக்கிய முக்கியமாக பெண்களுக்கு ஒரு தைரியம் வேணும், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த தைரியம் வேணுங்கிற மாதிரியான ஒரு கதை. அதனால் வந்து எனக்கு சரி இவங்க பண்ணால் நல்லாயிருக்கும், அதுவும் அவ்வளோ நம்பிக்கையோடு வந்து இயக்குனர் சொல்லும் பொழுது என்ன நிச்சயமாக எனக்கு தெரியும் இவங்க இது மாதிரி பண்ணக்கூடியவங்க தான் அதை செய்வாங்க அப்படின்ட்டு. அதனால தான் நானும் ஓகே நல்லா இருக்குது, உன்னோட விருப்பம் என்ன, உனக்கு ஓகேனா நீ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் சொன்னேன். ஆ
இந்த கேரக்டர் வந்துட்டு நான் பண்ண போகிறேன் அப்படின்றது ராதாரவி சார் கூட சொன்னாங்க. ஸோ வந்துட்டு போல்டாக வந்துட்டு பண்ணணும். ஸோ அது வந்துட்டு ஸோ எந்த அளவு வந்துட்டு நாங்கள் எல்லோரும் அவுட்டு வந்துட்டு எதிர்பார்க்குற அளவு வந்துருமாக்கா?
இல்லை, ஆக்சுவலாக எப்படின்னா அது உண்மையிலே ஒரு டஃப்பான ஒரு விஷயந்தான். என்னை பொதுவாகவே ஆ வணக்கம்க்கா அப்படின்னாலே ம் வணக்கம்னு ஈன்னு சிரிச்சிட்டே தான் சொல்லி பழகிட்டேன் நான். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமமான இடங்களை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மைல்டாக, அமைதியாக, கொஞ்சம் கோவமாக அந்த மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர் தான் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் வந்து அது ஒரு பொண்ணாக நமக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது அப்படி தான் கோவம் வரும். அது அதுதான் விஷயம் இங்கே. ஸோ அதை உள்வாங்கிட்டோம்னாலே அந்த ரோலை வந்து கரெக்டாக பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நல்லா வரும்.
இந்த படத்தில் நீங்கள் பாட்டு பாடுறீங்களா? அண்ணன் வந்து இந்த படத்தில் ஏதாவது ரோல் நடிக்கிறாங்களா? இது யார் கேட்டிருக்காங்களா தெரியல. ஸோ நான் கேட்குறேன்.
இல்லை, ஆக்சுவலாக வந்து என்னென்னா இப்போ நான் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகும்போது இப்போ அவர் உள்ளே வர்றாருன்னா அவரும் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்து அது பண்ணும்போது ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். இதில் வந்து பெண்மையை முன்னிலைப்படுத்தின கதா படம் தான் இந்த படமே. அப்படி இருக்கும்போது அதனால் இப்போ ஒரு சின்ன சின்ன ரோலில் வந்து எடுத்தோடனே பண்ண வேணாம், அவருக்குன்னு கண்டிப்பாக ஒரு கதை வரும், அப்போ அவர் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் ரெண்டு பேருக்குமே தோணுச்சு. ஸோ இந்த படத்தில் அவர் பண்ணலை, பாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அதுவும் இன்னமும் என்ன எந்த லெவலில் கன்ஃபார்ம்னு தெரியல. நானும் பாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் எந்த அளவுக்கு இப்போ தான் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த பாடுறது அப்படின்றது தான் நம்மளோட வந்துட்டு அடையாளம். ஸோ இது வந்துட்டு எப்படி ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ண போகிறீங்கன்றது வந்துட்டு எல்லாருக்கும், ஏன்னா ஹிட் பாடல்கள் கொடுக்குறதுல அக்கா அண்ணன் ரெண்டு பேரும் அப்படின்றது வந்துட்டு ஸ்டாண்டர்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. ஸோ இந்த படங்கள் தாண்டி இந்த பிரேக்லாம் இல்லாமல் ஸோ அதுவும் ஈவனாக பண்ணுவீங்களா அப்படின்றது.
ஆமாம், கண்டிப்பாக அது ரொம்ப சிறப்பாக அது கரெக்டாக போயிட்டுருக்கும். நாங்கள் இயக்குனர்கிட்ட வந்து சொன்னது என்னென்னா, ஜனவரி மாதத்துலேருந்து எங்களுக்கு இவர் சொன்ன மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் ஸ்டார்ட் ஆயிரும், திருவிழாக்கள் வர ஆரம்பிச்சிடும். நவம்பர் டிசம்பருங்கிறது பொதுவாகவே கலை நிகழ்ச்சிகள் கம்மியாக வரக்கூடிய மாதங்கள். வாய்ப்பு இருந்தால் எங்களுக்கான அந்த ஷார்ட்ஸ்லாம் வந்து ஷூட் எல்லாமே இந்த டிசம்பருக்குள்ளே முடிக்க முடியுமான்னு பாருங்கள் சார். அப்புறம் ஜனவரியில் பண்ணலாம். இப்போ ஏதாவது முக்கியமானது விடுபட்டதுன்னா பண்ணிக்கலாம். முக்கியமானதாக இந்த ரெண்டு மாதத்தில் முடிச்சிடலாமா, எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை நல்லபடியாக பார்க்கலாம், இந்த டைமிங்லேயே நம்ம முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் எந்த வகையிலையும் தடைப்படாது.
கண்டிப்பாக அண்ணன்ட்ட வந்துட்டு ஒரு ரகசியம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஆனால் அது வந்துட்டு அடுத்த கட்ட பாடல்கள் வந்துட்டு யார் கூட என்ன அப்படின்றத கொஞ்சம்
அதான் அதான் ரகசியம் நீங்களே சொல்லிட்டீங்க. அதனால் நம்ம வந்து அதை இப்போ நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா? சில படங்களுக்கு பாடியிருக்கோம், அது அதிகாரப்பூர்வமாக வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
வாங்கிடலான்னு பார்த்தேன். ஆனால் சூப்பர், நன்றிக்கா.